அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வரும் வெள்ளிக்கிழமை சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினத்துல என்ன பரிகார வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்மளோட மெயின் சேனல்ல போட்டிருக்க, முழுமையா பாருங்க. இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒரு ரெண்டு சக்தி மிக்க மந்திரத்தை வரும் வெள்ளிக்கிழமை எப்படியாவது நூத்தி எட்டு முறை மந்திர ஜபமாய் செய்து ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு உணவு கொடுங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடியது பங்குனி மாத சுக்கரவார சங்கடஹர சதுர்த்தி. சுக்கிரன் ஆசி கிடைக்க, செல்வம் சார்ந்த தடைகள் சரியாக நிதி கணபதி மந்திரத்தை சொல்ல இருக்கின்றார். அம்பானி குடும்பத்தார் இந்த மந்திரத்தை தான் அதிகமான முறைகள் ஜபம் செய்து செல்வ செழிப்பை பெறுகிறார்கள். நீங்களும் பெருகுவதற்காகத்தான் இந்த மந்திரத்தை உங்களுக்காக சொல்றேன். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய நம. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மறக்காமல் வரும் வெள்ளிக்கிழமை சொல்லுங்கள். அடுத்தது உங்களுக்காக நான் சொல்லக்கூடியது லட்சுமி கணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த ரெண்டு மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வரும் வெள்ளிக்கிழமை யார் ஒருவர் ஜபம் செய்து உயிரினங்களுக்கு, முக்கியமாக கருப்பு எறும்புக்கு உணவு போடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாகவே நிதி பெருகும், செல்வம் பெருகும், செல்வம் சார்ந்த தடைகள் சரியாகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இதை பூஜையா பரிகாரமா செய்வதற்கு நான் நம்மளோட ஸ்டார் ஆனந்தராம் மெயின் சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து பயன்படுத்துங்க. அதே நாள்ல நான் சிங்கப்பூர்ல நாற்பத்தி ஐந்தாவது மாதமாக ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை செய்ய இருக்கின்றேன். இந்த யாகத்துல உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ருணம், கடன் ருணம், பண ருணம், குடும்ப ருணம், தடை ருணம் அத்தனையும் சரியாக சங்கல்பம் செய்கின்றேன். இந்த முறை பிரசாதமாக இந்த சூட்சமமான ஹம்சா குதிரையிலாட குதிரையிலாடத்தை பிரசாதமாக தரோம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்கள். பூஜை செய்து சங்கல்பம் செய்து நாங்கள் உங்களுக்காக இதையும் அனுப்பி வைக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த பூஜையை அனைவரும் மிஸ் பண்ணாம செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீம் வகரதுண்டாய நம. நல்லது நடக்கும்.